அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வில் சிறப்பான செல்வ செழிப்பு மிகுந்த அல்லது நல்ல நாகரீகமான உயர்ந்த வாழ்வை வாழ்வதற்கு ஏராளமான விஷயங்களை நாம் தினம்தோறும் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அவ்வாறு நாம் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற காலம் வரைக்கும் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அதன் வழியாக பல்வேறு முன்னேற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்தித்து கொண்டும் இருக்கிறோம். அவ்வாறு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களிலேயே மிக தலையாக மிக முக்கியமாக கற்க வேண்டிய செய்தி எது என்று கேட்டால் இறைவனை பற்றிய செய்திதான். அல்லாஹுவை பற்றிய அறிவுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அறிவிலே ஆகச் சிறந்த மிக முக்கியத்துவம் வாய்ந்த அறிவு. இப்போ நம்முடைய மார்க்கத்தில் நம்பிக்கைகள் அப்படின்ற பட்டியலை எடுத்தோம்னா ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நம்புறது அதான் அதில் முதலிடம் அப்படின்னு சொல்கிறோம். நம்புறது அப்படின்னு சொன்னால் அது வெறுமனே தெரிஞ்சு வைக்கிறதுக்கு பேர் நம்புறது இல்லை. அதை தாண்டி அது நம்பிக்கை அப்படின்னு சொல்றது ஒரு உறுதியான நீண்ட அறிவுக்கு பிறகு, ஒரு நீண்ட அனுபவத்திற்கு பிறகு சந்தேகத்திற்கே இடமில்லாத ஒரு நிலை வந்து நிற்குமே, அப்படிப்பட்ட ஒரு உறுதிப்பாட்டுக்கு பேர் தான் நம்பிக்கை என்பது. அல்லாஹ் இருக்கிறான் என்று வெளிப்படையாக சொல்றதோ அல்லது மேலோட்டமாக சொல்றதை ஏத்துக்கிறதோ அதுக்கு பேர் நம்பிக்கை இல்லை. ஏதோ தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம ஏத்துக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஆனா நம்புதல், நம்பிக்கை என்பது அதையெல்லாம் விட ஆழமானது, அதையெல்லாம் விட அடுத்த கட்டத்தை சார்ந்தது. அது அப்படித்தான் இருக்கணும் அல்லாஹ்வுடைய நம்பிக்கை என்று அல்லாஹ் நமக்கு வலியுறுத்துகிறான். அல்லாஹ்வை அறிந்து வைத்திருத்தல் என்பதை தாண்டி அல்லாஹ்வை நம்பி இருத்தல் என்பதுதான் இஸ்லாம் போதிக்கிறது. அல்லாஹ்வை நம்பணும். அல்லாஹ்வை நம்புறதுன்னா அல்லாஹ்வை பத்தி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். பொதுப்படையா அல்லாஹ் தன்னை பத்தி நிறைய சொல்றான், அதையெல்லாம் நம்ம நம்பி இருக்கிறோம் தான். அல்லாஹ் தான் படைச்சான், அல்லாஹ் தான் அழிப்பான், அல்லாஹ் தான் காக்கிறான், அல்லாஹ் தான் நிர்வகிக்கிறான் என்று அல்லாஹ் தன்னை பற்றி நிறைய சொல்றான். அதை தாண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய தனித்தனியான பல்வேறு பண்புகளை நமக்கு சொல்லித் தர்றான். அந்த பண்புகளையும் தனித்தனியாக நாம படித்து அறிந்து உணர்ந்து அதை நம்பிக்கையாக உள்ளத்துல மாற்றும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலையும் அது பிரதிபலிக்கக்கூடியதாக மாறும். அது தேவைப்படும். அந்த நம்பிக்கை கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா நாம துன்பங்கள்ல இருந்து ரொம்ப எளிதாக வெளியில வந்துடலாம். அல்லாஹ்வை பற்றியான அந்த நம்பிக்கை சரியா இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய இன்பத்தை நாம மேம்படுத்தி கொள்ளலாம். அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்ட அந்த பண்புகளை சரியாக நாம உள்ளத்துல நம்பணும்னு சொல்லி சொன்னா நம்முடைய சமூக வாழ்வு சிறப்பாக இருக்கும். நம்முடைய உறவுகளோடு இருக்கிற அந்த வாழ்வு மகிழ்ச்சியானதாக இருக்கும். ஒரு நாகரீகமான மனிதனாக, நல்ல ஆரோக்கியமான மனிதனாக, நல்ல ஒழுக்கமுள்ள மனிதனாக, நல்ல செழிப்புள்ள மனிதனாக, நல்ல அறிவுள்ள மனிதனாக, இப்படி எல்லா விஷயத்திலையும் எதெல்லாம் நல்லது சிறந்ததுன்னு சொல்றோமோ அந்த மாதிரியான ஒரு நிலையை அடைவதற்கு அல்லாஹ்வை பற்றியான அறிவு நமக்கு உதவும். அல்லாஹ்வை பற்றியான அறிவு பெரும்பாலும் நம்ம எப்படி புரிஞ்சிருக்கோம்னு கேட்டால் அது ஒரு மார்க்க ரீதியானது, அது ஒரு ஆன்மீக ரீதியானது. அந்த நம்பிக்கையோட நம்ம சுருக்கி வச்சிருக்கிறோம். அது நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலையும் பிரதிபலிக்கும், எல்லா நிலைகளையும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் பொதுப்படையா தன்னை பத்தி சொன்னதை விட தனித்தனியாக தன்னை பற்றி ஏராளமாக சொல்லியிருக்கிறான். பொதுப்படையா அல்லாஹ் சொன்ன எல்லா விஷயங்களும் நமக்கு தெரியும். அல்லாஹ் படைப்பாளன், அது பொதுப்படையா சொல்லியிருக்கான். எல்லாத்தையும் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லா விஷயத்தின் மீது அல்லாஹ்வுக்கு ஆற்றல் இருக்கிறது, எல்லாம் செய்ய முடியும் அல்லாஹ்வுக்கு. பொதுப்படையானது இது உள்ளுக்குள்ள எல்லா விஷயங்களும் அடங்கி இருக்கிறது. இந்த வார்த்தையை சிந்திச்சோம்னா இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்க நல்ல நிதானமா சிந்திச்சாலே அல்லாஹ்வை பற்றியான எல்லா செய்திகளும் இதுக்குள்ள இருக்குதான். ஆனா அல்லாஹ் அப்படி சொல்லிட்டு விடாம இதை சொன்னா சில பேர் புரிஞ்சுக்குவாங்க, சில பேர் புரிய மாட்டாங்க என்பதற்காக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தனித்தனியாக தன்னுடைய பண்புகளை ஒவ்வொன்றாக அல்லாஹ் விவரிக்கிறான். அல்லாஹ்வுடைய பண்புகள் ஏராளமான பண்புகள் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கு. குர்ஆனும் சொல்கிறது, ஹதீஸ்லையும் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி. அல்லாஹ் அடக்கி ஆள்கிறவனாக இருக்கிறான், அல்லாஹ் கேள்வி கேட்கிறவனாக இருக்கிறான், அல்லாஹ் நிர்வாகம் செய்கிறவனாக இருக்கிறான், அல்லாஹ் கண்காணிப்பவனாக இருக்கிறான், அல்லாஹ் கருணையாளனாக இருக்கிறான். அல்லாஹ் பற்றி இப்படி நிறைய ஜப்பாராக, காபிலாக, பாசித்தாக, அலீமாக, ரஹீமாக, கஃபூராக, கஃபாராக நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல முக்கியமான அல்லாஹ்வுடைய பண்புகள்ல ஒரு பண்பு என்னன்னு கேட்டா அல்லாஹு ரஸாக், அல்லாஹ் உணவளிக்கிறவனாக இருக்கிறான். உணவளித்தல் அப்படின்னா வெறும் சாப்பாடு மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில எதுவெல்லாம் நாம் அனுபவிக்கிறோமோ அது எல்லாத்தையும் குறிக்கிற ஒரு சொல் ரஸாக் என்பது. உணவு என்பது சாப்பாடு மட்டும் இல்லை, சாப்பாட்டை தாண்டி ரிஸ்க் அளிக்கிறவன் என்று சொன்னால் நமக்கு என்னவெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் அவன் தான் அளிக்கிறான் என்று நீங்கள் அல்லாஹ்வை பற்றி நம்ப வேண்டும். எனக்கு குடியிருப்பதற்கு வீடு தேவை, அல்லாஹ் எனக்கு வீடு அளிக்கிறான். நான் பிடிப்பதற்கு கரங்கள் தேவை, அல்லாஹ்வே எனக்கு கரத்தை வழங்குகிறான். நான் சிரிப்பதற்கு தேவையான காரணங்கள் தேவை, அந்த காரணங்களை அல்லாஹ்வே உருவாக்குகிறான். இப்படி அல்லாஹ்வை பற்றி எதையெல்லாம் எனக்கு தேவைப்படுதோ அந்த எல்லாவற்றையும் தர்றது யாருன்னு கேட்டா, எனக்கு ரிஸ்க் அளிப்பது யார் என்று கேட்டால் அல்லாஹ் தான். இப்படி நீங்கள் அல்லாஹ்வை நம்ப வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய பண்புகளில் தனித்துவமான ஒரு பண்பாக ரஸாக் என்ற பண்பு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பண்பை நாம சரியாக விளங்கி வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிச்சோம்னா இன்னைக்கு நம்மிடத்துல இருக்கிற நிறைய ஒழுக்க கேடான செயல்பாடுகள், மார்க்கத்துக்கு முரணான பொருளீட்டல்கள், அதற்கு நாம் சொல்லுகிற பல்வேறு நியாயங்கள் எல்லாமே அடிபட்டு போய்விடும். பல நேரங்களில் நாம ஹராமான முறையில சம்பாத்தியம் பண்ணுவதோ அல்லது ஹலாலான சம்பாத்தியத்திலேயே சில நம்மையும் அறியாமல் சின்ன சின்ன ஹராம்கள் கலந்து விடுகிறது. பார்த்தீங்களா? நாம செய்யற தொழில் பொதுவா பார்த்தா ஹலாலா இருக்கும். ஆனா அந்த தொழிலை செய்யறதுக்கு நாம சில நேரத்துல பயன்படுத்துற டெக்னிக்கு, சில நேரத்துல நாம பயன்படுத்துற சொற்கள், அந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே அது ஹராமானதா மாறி போயிடும். ஒரு பொய்யை சொல்லிடுவோம், அது எவ்வளவுக்கு கிடைக்குது, எனக்கு அசலே இவ்வளவுதாங்க அப்படி சொல்லக்கூடியவரா இருப்பாரு. அது ஒரு டுபாக்கூர் சாமான் நல்லா தெரியும், இது ரொம்ப நல்லா உழைக்கும்னு சொல்றவரா இருப்பாரு. இப்படி எல்லாம் சொல்லாட்டி நம்ம சம்பாதிக்க முடியாது, பொருள் ஈட்ட முடியாது, வேற எப்படி பண்றது, நம்ம உலகத்துல வாழணும் தானே, சம்பாதிக்கணும் தானே அப்படின்னா இப்படி எல்லாம் செஞ்சாதான் முடியும், எல்லாரும் அப்படித்தானே செய்யறாங்க, அதனால நானும் செய்யறேன் என்று நம்மிடத்துல இருக்கிற இது மாதிரியான சிறிதும் பெரிதுமான பல்வேறு பிழைகள் எதனால் ஏற்படுகிறது என்று கேட்டால், அல்லாஹுதான் ரிஸ்க் அளிக்கிறான் என்கிற அல்லாஹ்வுடைய பண்பில் நமக்கு நம்பிக்கை குறைவு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ரிஸ்க் அளிக்கிறவன் அவன் என்று தெரிந்தால் வரவே வராது நம்முடைய வாயில. தலையில நில்லாது, லட்சம் கோடியை கொடு, மொத்த உலகத்தையுமே கையில கொண்டு வந்து கொடு, அப்படி கொடுக்கறதுக்கு ரெடி. இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லு, இப்படி மட்டும் பேசிரு, அவனை நம்ப வச்சிரு, முடிஞ்சு போச்சு, ஒரே நாள்ல 10 லட்ச ரூபா சம்பாதிச்சிடலாம். என்ன சொல்லப்பட்டாலும் சரிதான், கண்ணுக்கு முன்னாடி இது காட்டப்பட்டாலும் சரிதான். ஏன்னா அப்படி காட்டப்படுகிறது. அது மாதிரி பொய் பேசி சம்பாதிக்கிறாங்க தானே. நாம நேர்மையா தான் இருப்பேன், உண்மையா தான் இருப்பேன்னு சொல்லும்போது நம்முடைய வருமானத்தின் அளவு குறைவாக இருக்கிறது. பக்கத்துல ஒருத்தர் இது மாதிரி டூப்ளிகேட் சாமான ஒரிஜினல்னு சொல்லி விற்கிறாரு, அதை ஒண்ணுமில்லாத சாமான உண்மையானதுன்னு சொல்லி விற்கிறாரு அப்படிங்கும் பொழுது அவர் நிறைய சம்பாதிக்கிறாரு, அவருக்கு வருமானம் வருது என்று கண்ணுக்கு முன்னாடி காட்டப்பட்டாலும் நான் இப்படி பேச மாட்டேன், நான் இப்படி சம்பாதிக்க மாட்டேன். ஏன்னு கேட்டா எனக்கு வர்ற ரிசுக்கு என்னாலோ, என் திறமையாலோ, என் அறிவாலோ, என் பொய்யாலோ, என் மெய்யாலோ என்னால் இது வரவே இல்லை. இதை தர ரஸ்ஸாக் அவன்ல ரஸ்ஸாக்கு, அவன்ல ரிசுக் அளிக்கிறான், அவன் எனக்கு ரிசுக் அளிக்கணும்னு முடிவெடுத்தா அவன் ரிசுக் வந்து முடிஞ்சு போச்சு. அது எந்த ரூட்ல வேணாலும் வரும். அல்லாஹ் தான் ரிஸ்க் அளிக்கிறவன். நீங்க வேற எதன் மீது நம்பிக்கை கொள்ளாதீங்க. உலகம் எல்லாமே சேர்ந்து சில நேரம் நம்முடைய அறிவு சொல்லும், அறிவின்படி சிந்திச்சு பார்த்தா வாய்ப்பே இல்லைங்க, முடியவே முடியாதுங்க, இதை விட்டா வேற என்ன சான்ஸ் அப்படின்னு நமக்கு தோணும். அல்லாஹ்வுடைய மார்க்க விதிகளை மீறி அதை செய்ய வேண்டிய கட்டாயம் வந்தால் உலகமே ஒன்றை நம்பினாலும் ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து கொண்டு இதை விட்டால் வேற வழியே இல்லை என்று சொன்னாலும் நீங்கள் அந்த பக்கம் போகாதீங்க அல்லாஹ் சொல்றான். ஏன்னா ரிஸ்க் அளிக்கிறது இந்த உலகம் இல்லை, படைச்ச ரப்புல் ஆலமீனை நான் ரிஸ்க் அளிக்கிறேன். திருமறை குர்ஆன் இதுக்கு ஒரு வரலாற்று சான்றை நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல அவங்க ஜும்மாவுடைய தொழுகை தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது ஒரு வியாபார கூட்டம் ஒண்ணு வெளியிலிருந்து வர்றாங்க. அன்றைக்கு தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை, சாமான்களை அந்த காலத்துல இந்த மாதிரி வெளியூர்ல இருந்து வியாபார கூட்டங்கள் வரும் பொழுதுதான் வாங்க முடியும், மற்ற நேரத்துல கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சூழலும் கூட. வெளியில இருந்து யாரும் சாமான் கொண்டு வந்து வைப்பாங்க, விற்பாங்க. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வியாபாரம் நடக்கும், மக்கள் வருவாங்க, சாமான் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு பிறகு ஒரு மாசம் ஆகலாம், 2 மாசம் ஆகலாம், 6 மாசம் கூட ஆகலாம். அவங்க வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். அது வரைக்கும் அதை சேமிச்சு வச்சு அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கணும். இல்லாட்டி அவங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு எந்த உணவுப் பொருளும் இல்லாம, சாப்பாடு இல்லாம, தேவைக்கான பொருட்கள் இல்லாம சிரமப்படுகிற ஒரு சூழல் ஏற்பட்டு விடலாம். இப்படியான ஒரு காலகட்டத்துல ஜும்மாவுக்கு நிக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ரசூலுல்லாஹ் ஜும்மா தொழுகை நடத்திக்கிட்டே இருக்கும் பொழுது பின்னாடி சத்தம் கேட்குது, எப்பா வியாபார கூட்டம் வந்துருச்சு, என்ன பண்றது, இப்ப விட்டோம் முடிஞ்சு போச்சு, இனிமே நாம 6 மாசத்துக்கு காத்து கிடக்க வேண்டியது இருக்கும், அதனால தொழுகையை கூட பிறகு வந்து தொழுதுக்கலான்னு ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சஹாபாக்கள் தொழுகையை விட்டுட்டு பின்னாடி போயிட்டாங்க. ஏன் போனாங்க? அவங்க தரப்புல ஒரு நியாயம் இருந்துச்சு. இப்ப விட்டா என்ன பண்றது, ஆல்ரெடி நாளைக்கு ஏற்கனவே ஒரு வாரம் 10 நாள் அந்த ஜாமான் இல்லாம இருக்கிறேனே, உண்பதற்கு உணவு இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கேனே, இந்த தருணத்தை விட்டுட்டு தொலை போறேன்னு நான் நின்றுகிட்டு இருந்தேன்னா என்னத்துக்கு ஆக முடியாது, அதனால தொழுகையை கூட பிறகு பார்த்துக்கலாம், நான் போயிட்டேன் என்று சொல்வதற்கான நியாயம் இருக்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு நியாயத்தின்படி அவங்க போயிட்டாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், வைதா ராவு திஜாரத்தன் அவ் லஹ்வனின் ஃபல்லு இலைஹா வ தரக்கூக்க காயிமா. நபி அவர்கள் ஒரு வியாபார கூட்டத்தையோ அல்லது ஒரு வீணான செயலையோ கண்டால் உம்மை அப்படியே நிற்க வைத்து விட்டு அவர்கள் சென்று விடுகிறார்கள். குல் நபியே சொல்லுங்கள், மா இந்தல்லாஹி கைரும் மினல் லஹ்வி மினத் திஜாரா வல்லாஹு கைருர் ராசிகீன். இந்த வியாபாரத்தை விட, இந்த வீணானவற்றை விட அல்லாஹ்விடத்திலே இருப்பது சிறப்பானது. வல்லாஹு கைருர் ராசிகீன், ரிஸ்க் அளிக்கிறவர்களில் அல்லாஹ்வே ஆகச் சிறந்தவன் என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள். இவங்க அல்லாஹ் என்ன சொல்றான், உன் கண்ணு படி, உன் அறிவு படி, உன் சிந்தனை படி இதை விட்டா எனக்கு ரிஸ்க் இல்ல. ஓகே, கரெக்ட், உன் அறிவின்படி இல்ல. ஆனால் நீ அறியாத வழியில் வர வாய்ப்பு இருக்கா? இருக்கு. என்ன வாய்ப்பு? அல்லாஹ்விடமிருந்து வர்ற வாய்ப்பு, மனிதர்களிடமிருந்து வருகிற வாய்ப்பு உன் அறிவை கொண்டு இல்லப்பா. இன்னொரு வியாபார கூட்டம் வரணும், இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் வந்தது இல்ல, இப்பதான் வந்திருக்கிறாங்க. மாசம் இன்னும் 2 மாசம் 3 மாசம் ஆகும், டெய்லி டெய்லி வர்றதுக்கான வாய்ப்பு இல்ல, உன் அறிவு முடிஞ்சிருச்சு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், நீ அறியாத ஒரு இடம் இருக்கிறது, நான் அளிக்கிற ரிஸ்க் அளிக்கிற இடம். வல்லாஹு கைருர் ராசிகீன் இன்னல்லாஹு ஹுவர் ரஸ்ஸாக்குல் குவத்தில் மத்தீன். அதிகாரமும் ஆற்றலும் வல்லமையும் பொருந்திய அல்லாஹுவே ரிஸ்க் அளிக்கிறான், அதை நம்பு. இந்த நம்பிக்கையில எப்போ கோளாறு வருகிறதோ, இல்ல அங்க இருந்து இல்ல, என் திறமை, என் முயற்சி, ஏன் இது வாழ்க்கையின் எல்லா கட்டங்களையும் இது சிக்கலை தராது. எப்பவாவது ஒரு நெருக்கடியில் நிற்பீங்க, இதை விட்டா வேற வழி இல்லைன்னு நீங்க நினைப்பீங்க. அப்ப இந்த ஹராம செஞ்சிடலாமா, இந்த பொய்யை பேசிடலாமா, இந்த ஏமாத்துதல்ல ஈடுபட்டுடலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்ப நீங்க நம்பணும், இந்த பொய்யின் வழியாக எனக்கு ரிசுக்கு வரல, என் ரப்பின் வழியாகத்தான் ரிசுக்கு வருது, நீ நம்பு. அப்படி நம்பினா அந்த பொய்யின் பக்கம் நம்ம போகவே மாட்டோம். நபிகளார் சொல்றாங்க, திருமறை குர்ஆன் அதை உறுதிப்படுத்துகிறது. எப்படி அப்படின்னு பார்த்தா அல்லாஹ் சொல்றான், உமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. கடுமையான ஒரு நெருக்கடி, வேற வழியே இல்லைன்னு நீ நிக்கிற, அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்துவான், ஒரு வழியை காட்டுவான். அல்லாஹ் வழியே இல்லைன்னு நீ சொல்லுவ, அல்லாஹ் எதுக்கு வழியை காட்டுறேன்னு சொல்லலாம். சாதாரணமா அல்லாஹ் வழி காட்டுவான்னு எல்லாருக்கும் தெரியுமே. இங்க அல்லாஹ் எப்படி சொல்றான், அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறாரோ யஜ்அல் லஹு மக்ரஜா, அவருக்கு அல்லாஹ் ஒரு வழியை காட்டுவான். வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவன் அறியாத விதத்திலே அவனுக்கு உணவளிப்பான். உமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹ்வை தவக்கல் வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமானது. அல்லாஹ்வை விட போதுமா, உலகம் ஃபுல்லா சேர்ந்தா கூட நமக்கு போதுமானதா மாறுமா? அல்லாஹ் உறுதி கொடுக்குறான், நீ அல்லாஹ்வை தவக்கல் வை, அவன் உன் சாப்டர் க்ளோஸ் பண்ணுவான், உன் தேவையை பூர்த்தி பண்ணுவான். அவன் ரப்புல் ஆலமீன், அவன் ரிஸ்க் அளிக்கிறான், அதை நீ நம்பு. அதை ஏன் பண்ணி நம்ப மாட்டேங்க? அதுல நமக்கு பல நேரங்களில் தொய்வு ஏற்படுகிறது, பலகீனம் ஏற்படுகிறது. உலகத்தின் மனிதர்களோடு பழகி பழகி, உலகின் சிந்தனைகளோடு உழன்று உழன்று உலகம் என்ன சொல்லி தந்ததோ அதுவே இறுதி உண்மை என்று நம்புகிறோம். இதை தவிர வழியே இல்லை என்று உலகம் சொன்னால் அது உண்மை, வழி இல்லை என்று நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், உலகம் வழியே இல்லை என்று சொல்கிற இடத்திலே நான் உனக்கு வழியை ஏற்படுத்தி தருவேன்.
யாரு சொல்ற உத்தரவாதம்? நீங்களும் நானும் சொல்ற, அல்லாஹ் சொல்ற உத்தரவாதம். மூசா நபிக்கு கொடுத்தான்ல, உலகம் என்ன சொல்லுச்சு? முன்னால் கடல், வழியே இல்லை, கடல்ல என்னப்பா மாட்டிக்கிட்டா செத்தோம், உள்ள உளுந்தா அழிஞ்சோம், வழி வந்துச்சா இல்லையா? முன்னால் நெருப்பு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வழி வந்துச்சா இல்லையா? உள்ளத்துக்கு நெருப்புல போட்டாங்க, நெருப்புல உளுந்தா செத்தோம், தண்ணியில உளுந்தா செத்தோம், கடல்ல உளுந்தா செத்தோம். நம்ம அறிவு சொல்லுமா இல்லையா? ஆமா சொல்லும். யாராவது மாத்தி சொல்லுவோமா? உலகமே மாத்தி சொல்லாது. அறிவாளியும் மாத்தி சொல்ல மாட்டான், முட்டாளும் மாத்தி சொல்ல மாட்டான், பைத்தியக்காரனும் மாத்தி சொல்ல மாட்டான். உலகத்துல எல்லாருக்கும் இயல்பாக நம்புகிற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை, நெருப்பில் விழுந்தால் காலி. உலகம் அப்படிதான்ப்பா சொல்லும். ஆனா அல்லாஹ் சொல்றான், அங்க அந்த இடத்துலையும் காலியாகாம உன்னை அல்லாஹ் காப்பாத்துவான். அல்லாஹ் மேல நீ நம்பிக்கை வை. நபிகளார் ஒரு செய்தி சொல்கிறாங்க, லவ் அன்னக்கும் தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி, அல்லாஹுவை நம்ப வேண்டிய விதத்திலே நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தால் ல ரஸகக்கும் கமா யர்சுகு தைர், ஒரு பறவைக்கு உணவளிப்பதை போல அல்லாஹ் உங்களுக்கு உணவளிப்பான். அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குது. ஆனால் தனிமையில் அமர்ந்து இந்த வசனங்களை சிந்தித்து அதை உள்வாங்கினால் கண்டிப்பாக வரும். அல்லாஹ் சும்மா கதை சொல்லல, வெறும் தியரி இல்லை, இது நிஜம், இது பிராக்டிக்கல், இது உண்மை, இது சத்தியம். நம்ம இடத்துல அது ஊசலாட்டம் இருக்குதா, பலவீனம் இருக்குதுன்னு அர்த்தம். அதை மேலும் பலப்படுத்துவதற்கு தனிமையா உட்கார்ந்து திருக்குர்ஆனை புரட்டுங்க. அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துவான், வழிகாட்டுவான். அல்லாஹ் எனக்கு நீ இதில் உறுதிப்பாட்டை தான் அல்லாட்ட கேளுங்க. பல நேரங்களில் பலவீனத்தினால், இயலாமையினால், அறியாமையினால், அறிவு குறைபாட்டினால் நாம் பிழைகளை செய்கிறோம், இறைவனை விட்டு விலகுகிறோம். அந்த மாதிரி தருணத்துல அல்லாஹ் என் கல்வி இப்படி இருக்குது, இறுகி போய் நிக்குது, தப்பு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பிழையை மாட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்னமோ தெரியல சைத்தான் என்ன அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு போறான், என்ன நீ காப்பாத்துன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய வேதத்தை புரட்டுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அந்த வேத வரிகளின் வழியாக உங்கள் உள்ளத்தை உறுதிப்படுத்துவான். அல்லாஹ் அடுக்கடுக்கா கேள்வி கேட்பான் அந்த ரிஸ்க்கு சம்பந்தமா. அவர் ஐத்துமா தஹர்சுன், இந்த சாப்பாடு உணவு எல்லாமே எப்படி கிடைக்குதுன்னு நினைக்கிற, நீ பண்ற விவசாயத்தில் நினைக்கிறியா? அல்லாஹ் கேட்கிறான். அஃபரஐத்துமா தஹர்சுன், நீங்கள் பயிரிடுகிறீர்களே அந்த பயிரை சிந்தித்தீர்களா? அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹனு ஸாரிஊன், நீங்கள் முளைக்க செய்தீர்களா நாம் முளைக்க செய்தோமா? லவ் நஷாஉ ஜஅல்நாஹு ஹுதாமன், நாம் நாடி இருந்தால் அதை கூலமாக்கி இருப்போம். அஃபரைத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், குடிக்கிற நீரை சிந்தித்தீர்களா? நீங்கள் குடிக்கின்ற நீரை. அன்தும் அன்சல்துமுஹு மினல் முஸ்னி அம் நஹனுல் முன்சிலூன், மேகத்திலிருந்து நீங்கள் இறக்கினீர்களா அதை நாம் இறக்குகிறோமா? யாரா செய்யறா? இதனால வந்துச்சு அதனால வந்துச்சு நீ 1000 காரணம் சொல்லு, எல்லாத்தையும் தாண்டி அல்லாஹ்வாகிய என்னால் வந்தது, நானே உனக்கு ரிசுக்கை தருகிறேன், ரிசுக்கிற்கான வாசல்களை திறந்து வைத்திருக்கிறேன். எங்கெல்லாம் எந்த இடத்திலெல்லாம் இந்த உணர்விலிருந்து வெளிப்பட்டு இல்ல நான் தான், என் திறமை தான், என் உழைப்பு தான், என் திட்டமிடல் தான், என் முயற்சி தான் என்று எங்கே நம்முடைய உள்ளம் சிந்தனை மாறுகிறதோ அங்க அல்லாஹ் பெரிய அடி கொடுப்பான்.
காரூனுடைய வரலாறு பெரிய உதாரணம். அவன் என்ன சொன்னான்? இன்னமா ஊத்தி துஹு அலா இல்மின் இந்தி, ஏன் அறிவால நான் திரட்டினேன்னா எல்லாத்தையும் முடிச்சிட்டான் அல்லாஹ். எனவே அல்லாஹ் ரஸ்ஸாக், உணவளிக்கிறவன் என்கிற பண்பை நிதானமாக நின்று சிந்தித்து நம் உள்ளத்திலே இருத்திக் கொள்வதன் வழியாக நம் வாழ்வில் நாம் செய்கிற பொருளீட்டலில் நாம் செய்கிற பல்வேறு பிழைகளில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.